வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? பாண்டிச்சேரி பீச் வந்திருக்கோம். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பீச் நோக்கி நாங்கள் போயின்னு இருக்கோம், நடந்து போயின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பீச் சாலையில் வந்து வாகனங்களை தடை பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா பொதுமக்கள் நடந்து போகிறதுக்காக, வாங் வாக்கிங் போகிறதுக்காக இந்த பீச்சில் வந்து வாகனங்களை வந்து தடை பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீச் பார்க்கறதுக்கு பகலில் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், பொழுது போயிடுச்சு. இருந்தாலும் இந்த பீச்சோட இயற்கை காற்று ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் சாவத்திரோட நின்று இந்த பீச் காற்று ரசிக்கிறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மைதான் சொல்கிறேன், வீடியோக்கெல்லாம் சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறேன். முடிஞ்சால் இங்கே கல் இருக்குது, முடிஞ்சால் கீழே போய் பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீச்சில் வந்து காலை வைக்கிறது சூப்பராக இருக்குது. என்ன ஒன்றுன்னா பகலில் வந்திருந்தா இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஒரு வழியா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பீச்சில் வந்து நின்னாச்சு. என்ன ஒரு வருத்தம்னா பகலில் வரலன்னு ஒரு வருத்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பீச்சில் இறங்கி காலை நினைச்சிட்டோம். தண்ணி சில்லுன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ஒரு வருத்தம் என்னன்னா இருட்டில் பீச்சில் இருந்தது தான் ஒரு வருத்தம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை.